நீ பாட்டுக்கு சாப்பிடாம அங்கேயே உட்காந்துக்கிட்ட. இப்ப பாரு, பழைய சோறு நான் சாப்பிட வேண்டியதா போச்சு. இல்லம்மா, அது பழைய சோறு தொண்டைக்குழியில இறங்க மாட்டேங்குது. இந்த சோறு பக்கத்துல தான் வச்சிருந்தேன். சுடுசோறு போட்டு எடுத்து சாப்பிட தெரியுது, இதை போட்டு எடுத்து சாப்பிட தெரியலையா? கவனிக்கலமா. கவனிக்க மாட்டீங்க, எப்படி கவனிப்பீங்க? சரி குடுமா சாப்பிட்றேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பழைய சோறுலாம் சாப்பிட்டு உடம்புக்கு எது கெட்டு போயிட போகுது. நீ அந்த சுடுசோறு சாப்பிடு, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன். ஆ சரிம்மா. இதே பழைய சோத்தை தானே அந்த பிள்ளைங்க தினந்தோறும் சாப்பிட்றாங்க. நம்மளால சாப்பிட முடியல. ஆனால் அந்த பிள்ளைங்க சின்ன வயசுலேருந்து எப்படி அதை சாப்பிட்டுட்டே இருந்திருக்கோங்க. கஷ்டமாக இருக்கு.
மல்லிகா வேலைக்கு போயிட்டு வரேன். மல்லிகா, ஏ மல்லிகா, உன்கிட்ட தான். மல்லிகா
என்னங்க சொல்லுங்க.
வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன், காதுல விழுகலையா?
ஆ சரி.
என்ன முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, என்னாச்சு?
ஆ
என்ன மறுபடியும் எங்க அம்மா கூட சண்டையா?
உங்கள் அம்மா கூட என்னைக்கு தான் எனக்கு சண்டை இல்லாமல் இருந்திருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வேற என்ன?
இல்லை, எனக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும் போல தோணுது.
உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு தோணுதா?
ம் ஆமாம்.
லூசா நீ? நானே உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டேன்னு உங்க அம்மா என்னென்ன பேச்சு பேசுனுச்சு. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் என்னை இழுத்து என்ன நார் அடிச்சிருச்சு இல்ல, மறுபடியும் இப்ப எதுக்கு அங்க போகணுன்ற?
ஏங்க அதுக்குன்னு நான் எங்கள் அம்மாவை மறந்துட்டு இருக்கணுமா?
லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா. உங்க அம்மா தான் பிள்ளைய எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு தலைமுழுகிடுச்சுல, மறுபடியும் எதுக்கு அங்க போய்கிட்டுன்றேன்?
ஏங்க ஒரு நிமிஷம் உங்கள் கையை கொடுங்களேன்.
எதுக்கு?
ஒரு நிமிஷம் கொடுங்க.
என்னது?
எனக்காக போகணும்னு சொல்லலை, என் வயிற்றுல இருக்க உங்கள் பிள்ளைக்காக போகணும்னு சொல்கிறேன்.
என்ன சொல்றேன், நான் அப்பா ஆக போறேனா? ஏய், எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்க, உன்னை தூக்கி சுத்த வேணாமா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், முதல்ல கீழே இறக்கி விடுங்க.
ம், உன்னை இன்னும் கீழே இறக்கி விட போறதே இல்ல, தாங்கிட்டே தான் இருக்க போறேன்.
ஷோ, கீழே இறக்கி விடுங்கங்க.
முடியவே முடியாது.
ஐயோ கீழே இது தள்ளி விட்டுட்டீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், இறக்கி விடுங்க.
அந்த ஒரு காரணத்துக்காக உன்னை இறக்கி விடுறேன். ஏய், வெளியே தான் அம்மா தங்கச்சியெல்லாம் உட்காந்துருக்காங்க, போய் சொல்லவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏய், வெளியே எங்க அம்மா அப்பெல்லாம் சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க தெரியுமா?
சந்தோஷம் உங்க அம்மா ரொம்ப தான். ஏங்க நீங்க வேற என் வயிற்றுச்சலை குட்டிக்கிறீங்க?
ஏய் என்னடி?
சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. எங்க அம்மா கிட்ட சொன்னா கூட சந்தோஷப்படுவாங்க, உங்க அம்மாலாம் சொன்னா கூட சந்தோஷப்பட மாட்டாங்க. வயிறு எறிவாங்க, என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கல, இவளாம் ஒரு நல்லது நடக்குதுன்னு சொல்லி.
சரி சரி, இந்த மாதிரி நேரத்துல கோவப்பட வேணாம், உனக்கு பிடிச்ச விஷயத்த செய்யணும். சரி கிளம்புவோமா? போமா?
ம் சரி.
சரி வா, பார்த்து பொறுமையா நடந்து வா, ஒன்னும் அவசரம் இல்லை.
என்னடா பெத்த தாய் இங்க குத்துக்கலாட்டம் உட்காந்துருக்கேன், போயிட்டு வரேன்னு சொல்லாம கூட போற? எங்கேயும் போயிடக்கூடாது, உடனே மூக்கு வேர்த்துரும்.
அம்மா போயிட்டு வரேம்மா.
நீ வேலைக்கு போற சரி, அவளை எதுக்கு இங்க கூட்டிட்டு போற? அவ வீட்லயே ஒரு வேலை வெட்டி முடிக்க மாட்டா, இல்ல வெளியே வந்தா வேலை செய்ய போறாளா?
அது ஒன்றும் இல்லைம்மா, அது அங்க அவங்க வீட்டுக்கு போகணும்.
என்னது அவங்க வீட்டுக்கு போறீங்களா?
இல்லைம்மா, அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு வேலை இருக்குன்னாங்க, அதான் அங்க போறேன்.
ம் ஏதாவது ஒரு பொய்ய சொல்லிவிட்டு போறீங்க. படத்துக்கு போறீங்களோ இல்லை வேற எங்கிட்ட போறீங்களோ போங்க, என்கிட்ட எதுக்கு சொல்றீங்க? மவராசி வீட்டுக்கு வந்தது வந்தா பையனை என்னத்தை தான் பண்ணி மயக்கணான்னு தெரியல, என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறான். உங்க அம்மா என்ன சொன்னாங்க? களி ஊத்துனாங்களா?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் நம்பிட்டேன்.
சரி சரி, இப்போ நம்ம அத்தை வீட்டுக்கு தானே போகணும், வா போவோம்.
ம் வாங்க.
ஆடுபேட்டுக்கு இப்போ பஸ் இருக்குமா என்னன்னு தெரியலையே.
கரெக்டாக பதினோரு மணிக்கு பஸ் இருக்குது, வாங்க போவோம். ஏறடி முட்டையும் பாலையும் குடி, இந்தா புடி. அம்மா எனக்கு என்ன வேண்டாம் நோண்டாம், ஒழுங்கா மரியாதையை குடி, இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. அம்மா வேண்டாம்மா, இது எனக்கு பிடிக்காதும்மா. பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி குடிச்சுதான் ஆகணும். இந்த நீல கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தா வச்சு அடி வெளுத்து போடுவேன். குடி முதல்ல. அம்மா வேண்டாம்மா, எனக்கு பிடிக்காதும்மா. ஏய் மூக்க புடிச்சிட்டு குடிடி. உமட்டுமா? உமட்டினாலும் பரவாயில்ல குடி. இதெல்லாம் இப்ப குடிக்கணும். அதுக்கப்புறம் புள்ள பக்கும்போது எனக்கு ஏமா நீ அதெல்லாம் குடுக்கலன்னு என்னையவே திருப்பிக்கிட்டு கேட்பேன். குடிடி. அம்மா வேண்டாம்மா. உனக்கு சொன்னா புரியாது, வாயை திறந்து நானே ஊத்தி விட்டாதான் வேலைக்கு ஆகும் போல இருக்குது. அம்மா வேண்டாம்மா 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 வேண்டாம்மா. ஏய் நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் விலை வசதிடி. இந்த முட்டையெல்லாம் இங்கிட்டு கிடைக்க கூட மாட்டேங்குது. போய் மேட்டுப்பாளையத்துல போய் உங்க மாமன் வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி குடிடி, வாய் தொற. வேண்டாம்மா. உமட்டிக்கிட்டு இருந்தா வச்சு அடி வெளுத்து போடுவேன். குடி முதல்ல. அடிச்சு போடுவேன் பாப்பா, குடி பாப்பா. குடுங்க, வாயில வச்சிட்டு இருந்தா உமட்டிக்கிட்டு தான் ஒரு முழுங்கடி. அவ்வளவுதான். இதை குடிக்கிறதுக்கு இன்னும் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்க நீ. இந்தா அதே மாதிரி வாயை திற, இந்த நல்லெண்ணெய் குடி. அம்மா வேண்டாம்மா, என்ன உமட்டுதுமா. பாப்பா அடிச்சு போடுவேன் பாப்பா, குடி. வேண்டாம்மா வேண்டாம்மா, குடி வேகமா. கீழே எல்லாம் ஊத்திக்கிட்டு தாவணி எல்லாம் வீணா போகுதுடி. குடி, வாய் முழுங்கடி. தாவணி எல்லாம் ஊத்திக்கிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. இதை குடிக்கிறதுக்கு பெரும் ஓரியாட்டம். இரு, உளுந்த களி எப்படி கிண்டுறதுன்னு போய் ராசமா கட்டை கேட்டுட்டு வரேன். அதை சாப்பிடணும். நீ வேற நின்னுட்டு இருக்காத, குடிச்சுக்குள்ள போ.
பெரியப்பா இப்பயே வெளியே வச்சு சமைச்சுக்கலாங்களா இல்லை உள்ளே சமைச்சுக்கலாமா? இருப்பா அவங்க அத்தைக்கிட்ட கேட்டு செய்வோம்.
என்னடாப்பா குடிக்கிறதுக்கு டீ காப்பி எதுவும் வைக்கவா?
அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா.
இங்க குளிருக்கு காப்பி குடிக்கலன்னா பொழுதே ஓடாது. கொஞ்சோண்டு வைக்கிறையா?
அக்கா அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம்க்கா. சாப்பாடு வேற ஆக்கணும். வெளியே வச்சு ஆக்கிக்கலாமா இல்லை உள்ளே வச்சு ஆக்குறதா?
உள்ள வச்சுதான் ஆக்கணும். வெளியே வச்சா நாலு பேர் போவாங்க வருவாங்க ரோட்ல.
சரி, எத்தனை பேருக்கு ஆக்குறது?
ஏன்னா நம்ம வீட்டில் அதில் மூணு ஏழு ஏழு பேர் இருக்கோம். அப்புறம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க தீட்டு சோறுன்னு சாப்பிட மாட்டாங்க, ஒரு சிலர் சாப்பிடுவாங்க. மொத்தமாக ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு ஆக்குங்க.
ஆ சரிக்கா. சரி, என்னென்னலாம் ஆக்கிக்கலாம் போ?
உங்கள் விருப்பம்டா, நான் என்னத்திட்ட சொல்கிறது.
கறி எதுவும் எடுத்துட்டு வந்து ஆக்கிக்கலாமா இல்லை எப்படி வெஜ்ஜாக ஆக்கிடலாமா?
கறியெல்லாம் ஒன்றும் வேணாம், நேற்றே ஊருப்பட்ட செலவு, கம்முன்னு இரு.
என்னக்கா இது, என்னத்த ஆக்கணும்னு சொல்லு.
உன் விருப்பம். கறியெல்லாம் எடுத்துக்கிட்டு காசு வீண் பண்ணிக்கிட்டு இருக்காத. காய்கறியெல்லாம் இருக்குது, அதில் வேணா எதையா ஒன்று சமைங்க.
சரி மாமா, அப்போ வடை பாயசத்தோடு செஞ்சுருவோம்.
சரி, அப்போ உங்கள் விருப்பம்.
ஆமா, நான் பின்னாடி பக்கம் விரவு இருக்கு, நான் போய் அப்படியே விரவு எடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க அடுப்படியில வேலையை பாக்குறீங்களா? ஆ சரியா.
கை வலிக்கிறது நான் வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, நாங்கள் பாத்துக்கிறோம். நீ போய் உன் வேலையை பாரு. வாங்க பெரியப்பா போலாம்.
சரிம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க, நான் அந்த ராசமக்கா வீடு வரைக்கும் போயிட்டு இந்த உளுந்து களி எப்படி செய்யணும்னு போய் கேட்டு வந்துடுறோம். ஆ சரிங்க அத்தை.
ராசமாக்கா, ராசமாக்கா, வாமீனா வா. என்னக்கா வேலை கிளம்பிட்டீங்களா? ஆ கிளம்பியாச்சுமா. மகா உள்ள கிளம்பிக்கிட்டு இருக்கா, அதான் போக வேண்டியதான். ஏக்கா பிள்ளைக்கு இந்த உளுந்தங்களி க கிண்டி தருவாங்கல்ல, அது எப்படி கிண்டுறது? அது என்ன, இந்த உளுந்த கருப்பு உளுந்து இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை உளுந்து இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் பொடியை வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டு ஒரு தாச்சியில் வந்து ஒரு அன்ற அரை டம்ளர் ஒரு ஒன்றரை டம்ளர் இருந்தால் போதும் தண்ணி. ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கருப்பட்டி கொஞ்சம் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்புறம் அந்த இதை எடுத்து போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அது மேலே வந்து இந்த நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருந்து பிள்ளைக்கு எடுத்து கொடு, நல்லா இது சாப்பிடு. அதுக்கு ரெண்டு நேரமும் கொடு. ஆ சரிக்கா. தம்பி வீட்டில் இன்னைக்கு சாப்பாடாக்கி போடுறாங்க, வந்துருங்கக்கா. ஓ அப்படியா, சரி சரி. ஏன்னா அவங்களே சமைச்சுக்குவாங்களா இல்லை எப்படியா? அவங்களே தான் சமைச்சுக்கிறேன் நாங்கக்கா. கடையில் வாங்கினாலும் கட்டுப்படி ஆகாது இல்லைக்கா. ஏற்கனவே நேற்று தான் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் என் தம்பி செயின், எங்களுக்கு துணி, அது இதுன்னு என்னென்னமோ வாங்கிட்டு வந்துட்டான். சரிம்மா சரிம்மா. அதான் நான் வரேன்னு என்னை எந்த வேலையும் செய்யாத, நீ கம்முன்னு போய் உட்காருக்கான்ட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் செய்கிறாங்க, என்னத்த பண்ணுவாங்கன்னு தெரியல. அப்படியா, சரி. நம்ம என்ன மகாவை வேணா அனுப்பிவிடவா? அனுப்பிவிட்டா பரவாயில்ல தான். நீ நேற்று வர அங்கேருந்து பொழப்பு கெட்டு போச்சே, அதனால என்ன அனுப்பிவிட்றேன், அப்புறமேட்டுக்கு தான் அனுப்பிவிடுங்க. ஆ சரிக்கா, அனுப்பிவிடுங்க. சரிம்மா, மணி ஆகி போச்சு, நான் கிளம்புறேன். ஆ சரிங்கக்கா. இன்னைக்கு போய் அதை செஞ்சு கொடுப்போம். ஆ போகலாமா. ஏம்மா அங்கே மீனா வீட்டுக்கு போறியா? இன்னைக்கு வேலைக்கு வர வேணாம், நீ வீட்டில் இரு சரியா? ஏம்மா செல்விக்கு சமைச்சு போடுறதுக்கு அவங்க தம்பி வீடு சமைச்சு போடுறாங்களாமா. பாவம் வந்து ரெண்டு பேரும் என்னத்தை போய் சமைப்பாங்க. நீ பொண்ணுனா கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுவல்ல, பாவம் இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம தானே போய் செய்யணும். ஆ சரிம்மா. சரி நான் கிளம்புறேன், நீ வீட்டை பூட்டிவிட்டு அங்கே போ. எப்படியும் உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணியும் வரத்துக்கு விடிஞ்சிரும். நீ வீட்டை பூட்டி போட்டு போ, சாவி எடுத்துட்டு போ. அவங்க வந்தா திரும்பி போகட்டும். ம் சரிம்மா.
சந்தோஷ், அங்க அது வணக்கியாச்சாயா? ஆ வணங்கிருச்சுங்க பெரியப்பா. இதை எடுத்து வச்சுட்டு அந்த வடைக்கு மாவு ஆட்டி வச்சிருக்குல்ல, அதை எடுத்து போட்டுறவா? இல்லையா, கொஞ்ச நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு போண்டா போட்டுக்கலாம். இப்போதைக்கு இதை எடுப்போம். என்ன பால் பாயாசம் வச்சுக்கலாமா இல்லை பருப்பு பாயாசம் வச்சுக்கலாமா? பருப்பு போட்டே பாயாசம் வச்சுக்கலாம் பெரியப்பா, அதான் நல்லா இருக்கும். சரி, அப்ப சிறுபருப்பு மட்டும் குக்கர்ல விசில் விட்டுக்குவோமா இல்ல இதுலயே வேக விடுவோமா? குக்கர்லேயே ஒரு விசில் விட்டுலாம் பெரியப்பா, அப்பதான் டக்குன்னு வேலையாகும். இதுலன்னா ரொம்ப நேரம் ஆகுது, சமைக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுதுல்ல இந்த அடுப்புல. அதுவும் இல்லாம இந்த ஊட்டியில குளு குளுன்னு இருக்கு இல்லையா, அந்த ஜில்னஸ் கோசரமே சீக்கிரம் அடுப்பு எரியாது, எரிஞ்சாலும் கொதிக்காது, குழம்பு வேகமா ஆகாது. அப்ப கேஸ்ல வைக்க சொல்லவா? இதை முடிச்சுக்குவோம், இதை முடிச்சுட்டு அதை வச்சுக்கலாம். ஆ சரி பெரியப்பா. ஏன்னா மாமா என்ன இவங்க இவ்வளோ நேரம் பண்றாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. சீக்கிரமா சாப்பாடு போடணும்ல, பிள்ளையும் பசியோட இருப்பா. ம் சரி பெரியப்பா.
சந்தாவோ சந்தா இவள் சம்மதம் சொன்னா லலலலலலா. புச்சிக்குட்டி. ஐயோ அழகழகா இருக்குது. உனக்கு காலையில தான் தீனி போட்டேன், மறுபடியும் மறுபடியும் சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஹோய் பூமாரி செல்லம், என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவா, என் மீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, அதான் மீன் தொட்டியில மீன் என்ன பண்ணுதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ சரி சரி. என்ன வாசம் தூக்குது, எல்லா வேலையும் முடிச்சாச்சா சமையல்லாம்?
இல்ல, அண்ணனும் பெரியப்பாவும் சமைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ ரெண்டு பேருமே சமைப்பாங்களா?
ஆ அதெல்லாமே சமைப்பாங்க.
உங்க அண்ணனுமா சமைக்கிறாரு?
ஆமா, எங்க அண்ணன் நல்லா சமைப்பாரு.
ம்
நாங்கள் துணி துவைக்க அங்கே ஆத்தங்கரைக்கு போவோமா. அங்கே போகும்போது அண்ணன் வரும், ஆடு மேய்ச்சிட்டு மாடு மேய்ச்சிட்டு வந்துட்டு அக்காவோட ஷாலை பிடிச்சி அங்கே மீன் பிடிப்போமா. மீன் பிடிச்சிட்டு நெருப்பு பற்ற வச்சு அதுக்குள்ளே குச்சி குத்தி மீனில் அப்படியே சுட்டு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும்.
ஓ, அப்படியெல்லாம் சுட்டு சாப்பிடலாமா?
ஆமாம்.
அப்போ அதில் உப்பு மிளகாத்தூள் எதுவுமே போட மாட்டீங்களா?
அதெல்லாம் தெரியாது, ஆனால் அண்ணன் சுட்டு தரும், சூப்பராக இருக்கும்.
ம், அப்போ உங்கள் அண்ணன் மினி சமையல் மாஸ்டர் தான்.
அப்படின்னா
அது ஒன்றும் இல்லைடா தங்கம்.
எங்க அண்ணன் காலையில் உங்களுக்கு பூ கொடுத்தாரா?
ஐயோ ஐயோ, அந்த காமெடியை ஏன் கேட்குற?
நான் பார்த்தேன்.
அதுவா, நான் கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்காக சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்னா அப்பன்னு பார்த்து பூ கீழே விழுந்துருச்சு. சரின்ட்டு எடுத்து நான் தலையில் வச்சிருந்தேன். அப்புறம் போகும்போது அது கீழே விழுந்திருக்கும் போல இருக்கு. உங்கள் அண்ணா பார்த்துட்டு அதை எடுத்து கொடுத்தாரு. நான் என்ன நினச்சிட்டேன், என்னடா இதே இவர் நமக்கு போய் பூ கொடுக்குறாருன்னு சொல்லி உங்கள் அண்ணனை தப்பாக நினச்சிக்கிட்டேன். கடைசியில் பார்த்தா தான் தெரிஞ்சுட்டு அது ஏன் பூவை தான் அவர் எடுத்து கொடுத்துருக்காருன்னு. ரொம்ப சிரிப்பான சிரிப்பாக போச்சு.
அப்படியா? நான் நினைச்சேன் என்னடா அண்ணன் நமக்கு பூ கொடுக்கும்ல உங்களுக்கு கொடுக்குறாருன்னு நினைச்சேன்.
ஏன் உனக்கு பூனா ரொம்ப பிடிக்குமா?
ஆ, எனக்கும் அக்காவுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பெரியம்மா வாங்கியே கொடுக்க மாட்டாங்க. அப்படி பூ இருந்துச்சுனாலும் அது சாமி படத்துக்கு போடுவாங்களா, மிச்ச பூ எதுவும் கீழே விழுந்துச்சுன்னா அதை எடுத்து தலையில் வச்சேன்னா அதுக்கும் அடி விழுகும்.
அதுக்கெல்லாம் ஏன் அடிப்பாங்க? இது கீழே விழுகிற பூ தானே.
சாமிக்கு வைக்கிறதுக்குன்னு வச்சிருந்ததை எடுத்து தலையில் வச்சியான்னு அடிப்பாங்க. அதனால எனக்கு பயமாக இருக்கும். அதுவும் இல்லைனாலும் நான் பக்கத்து வீட்டு அக்கா அமுதா அக்கான்னு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வீட்டில் ரோசாப்பூ செடியெல்லாம் இருக்குது. அவங்க வீட்டில் எனக்கு கொடுப்பாங்க தலையில் வச்சுக்கன்னு சொல்லி.
அவ்வளோதானே, கவலையே படாத. உனக்கு நாளைக்கு வரும்போது கார்னஸு, டேலியா, அப்புறம் ரோசாப்பூ, எல்லா ஊட்டியில் என்னென்ன பூலாம் கிடைக்குமோ எல்லாம் கொண்டு வரேன்.
ஓ, இதெல்லாம் பூவா?
ம், நாளைக்கு கொண்டு வரேன், நீ வச்சுக்கோ.
ம், நாளைக்கு நாங்கள் ஊருக்கு போனாலும் போயிடுவோம்.
ஊருக்கு போகிறீங்களா? ஏன்?
இல்லை, பெரியம்மா பெரியப்பா கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தாங்க, கிளம்பி வாங்க முடிச்சிட்டுன்னு. அதனால போனாலும் போயிடுவோம்.
அப்படிலாம் போக மாட்டீங்க. உனக்கு என்ன கார்டன்லாம் சுற்றி காட்டுறேன், அப்புறம் எங்கள் வீட்டுக்கெல்லாம் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்.
ம் சரி.
சரி, உங்கள் அக்கா எங்க?
அக்காவுக்கு காய்ச்சல், அவளுக்கு தலைவலிக்குதான், படுத்திருக்கா.
ஏன் என்னமாச்சு?
இங்கே பனி சேரல, பனி வந்துட்டே இருக்குல்ல.
அப்படியா? டேப்லெட் எதுவும் போட்டாளா?
இல்லை, அன்னை கசாயம் வச்சு கொடுத்தாங்க, அதுதான் குடிச்சா. அப்புறமேட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க அத்தை.
அப்படியா, சரி நான் போய் பார்க்குறேன்.
ஆ.
உமா, என்ன காய்ச்சல் இப்படி அடிக்குது? குளூரில் குன்னிட்டு படுத்திருக்கா, போத்தி கூட படுக்காம. உமா, இங்கே பாரு உமா.
அக்கா.
என்னம்மா காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது, மாத்திரை எதுவும் போட்டியா இல்லையா?
இல்லை அண்ணா, கசாயம் வச்சு கொடுத்தாங்க.
கசாயெல்லாம் குடிச்சா எப்படி நல்லாவும்? வீட்டில் மாத்திரை இருக்கு, நான் அப்புறமேட்டுக்கு உனக்கு எடுத்துட்டு வரேன். போத்தி படுக்க வேண்டியதானே, அப்படி போர்வை கூட போத்தாம படுத்திருக்க?
உடம்பு ரொம்ப முடியல.
ஷோ, என்னம்மா நீ?
போத்தி படுத்திருக்கலாம்ல, எப்படி குளிர் அடிக்குதுன்னு பாரு. இல்லை பரவாயில்ல. ஐயோ, புது ஊரில் பச்சை தண்ணி எதுவும் குடிச்சியா? ஆமாம், நேற்று தாகமாக இருக்குது, குடிச்சேன்னா பச்சை தண்ணி அதான். ஷோ, சரி ஒன்றும் இல்லை, நான் அப்புறமேட்டுக்கு உனக்கு மாத்திரை எடுத்துகிட்டு வரேன். இரு, உள்ளே போயிட்டு வரேன். ஆ.
சந்தோஷ் கொஞ்சம் அதை பாத்துக்கியா, வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் அதை பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி பெரியப்பா போயிட்டு வாங்க. சரி பிரியாணியும் கிண்டி விடுவோம். என்ன பின்னாடி அத்தை தான் வராங்களோ? அத்தை வரும்போது அப்படியே அந்த விரவு எடுத்துட்டு வாங்க அத்தை.
ம் ம்
என்னடா இது?
விரவு எடுத்துகிட்டு வரணும் மாமே, எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். இந்த விரவு போதுமா?
ஐயோ நீங்களா? நான் அத்தைன்னு இல்லை நினச்சேன்.
இதில் என்ன இருக்குது? அங்கே தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, இதை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் எதுவும் கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல?
கூட்டிட்டு போகணும்.
அவளுக்கு காய்ச்சல் கொதிக்குது, ஒரு மாத்திரையாவது வாங்கி கொடுத்துருக்கலாம்ல?
ஆ, வாங்கி கொடுக்கணும்.
ம் இங்கே மெடிக்கல் பக்கத்தில் இருக்குது, அங்கேயாவது ஒரு மாத்திரை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, டவுனுக்கு போலினாலும்.
ஆ, கொடுத்துருக்கலாங்க. ஆ
உங்களை நம்பி தானே உங்கள் அப்பா அம்மா விட்டுட்டு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் தங்கச்சிங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு?
இல்லைங்க. ஆ, அது
இங்கே தான் உங்கள் அத்தை இருக்காங்க, அப்புறம் உங்கள் பெரியப்பா இருக்காங்க, அவங்க அந்த வேலையை பார்த்துப்பாங்க. இதை விட முக்கியமாக அது.
ஐயோ ஏங்க நீங்கள் என்ன தப்பாக எடுத்துட்டு இருக்கீங்க. ஆ, என் கையில் காசு இல்லைங்க, அதான் மாத்திரை வாங்கி கொடுக்கல. வீட்டில் கஷாயம் வச்சு கொடுத்தேன்.
காசு இல்லையா? நீங்கள் வேலைக்கு தானே போகிறீங்க?
இல்லைங்க, நான் பெரியப்பாவோட தோட்டத்தில் தான் வேலை செய்கிறேன். அங்கெல்லாம் காசெல்லாம் இல்லை. சாப்பாடு போடுவாங்க, இருக்க இடம் இல்லைங்க, அதனால தான் வச்சு கொடுத்தேன்.
என்ன நீங்கள் இப்படி இருக்கீங்க? என்னதான் நீங்கள் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு வாய் வயிறும் இருக்குல்ல, சம்பளம்னு தனியாக வாங்கலாம்ல?
இல்லைங்க அது
சரி இருங்க, நான் இந்த வந்துடுறேன்.
ஏங்க எதுவும்
எதுவும் சொல்ல வேண்டாம்.
ஐயோ இந்த பொண்ணு எதுக்கு போகுதுன்னு தெரியலையே.